நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவது குறித்து தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட உள்ளது. இதனைப் போலவே பொங்கலுக்கு முன்பே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குவது குறித்தும் அரசு திட்டமிட்டுள்ளது. இதனால் பொங்கலுக்கு நான்கு நாட்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் பணம் ஆயிரம் ரூபாய் மற்றும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் என வங்கிக் கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் தமிழக மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் தர இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே போல ஒவ்வொரு மாதமும் வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரமானது இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சற்று முன்னதாகவே வழங்குறதுக்கு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.